வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காபி சாப்பிட்டீங்களா?
வணக்கம் வணக்கம் பாப்பா.
ஹாப்பி சண்டே.
நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு காபி என்ன? இட்லி இட்லி தோசை, அப்பளம், வடை வடை, பாயசம், லட்டு, பூஞ்சி, பருப்பு, கேரட்டு, முக்கக்காய், தக்காளிப்பூ தக்காளிப்பூ, அன்னாச்சி பழம், மாதுளை பழம், மாது மாதுளை பழம், மாதுளை பழம், சாத்துக்குடி, கொய்யாப்பழம் கொய்யாப்பழம், தக்காளிப்பூ, முக்கக்காய் முக்கக்காய், கங்குக்காய் கங்குக்காய், முட்டை தோசை, முட்டை முட்டை தோசை, தக்காளி பூ, தக்காளி, வெங்காயம் வெங்காயம்.
நல்லா இருக்கீங்கன்னு கேட்டியா?
அதான் மீ சொல்லு.
ஆ, இப்போ நீ காலையில் இப்போ ஷேவ் பண்ணிட்டேன் இல்லை?
ம்
ஆ, பார்க்கறது எப்படி இருக்கு இப்போ?
பாபு கம்ரா
சூரிய இப்போ பார்க்க எப்படி இருக்கா சொல்லுங்க. செம்மையாக ஷேவ் பண்ணிட்டு குந்தா சூரிய சூப்பராக இருக்கு குந்தா.
கம்ரா ஜிம்பு பாப்பு
மாப்பிள்ள வந்தார் மாப்பிள்ள வந்தார் மாட்டு.
ஜிம்பு பாப்போ ஜிம்பு பாப்பு.
சரி, எதனா கதை சொல்ல வரேன்.
ஆ
கதை எதனா சொல்லு, காக்கா கதை. டேட் சொல்லு, டேட் என்ன இன்னைக்கு?
ஒன்று ஒன்று மூணு ஒன்று மூணு. ஃபோன் போடல, நாலு போடல, எப்போ போடல, நாலு போடல. டன்னு தப்பு, டட்ட தப்பு.
டேட் என்ன இன்னைக்கு? டேட் என்ன இன்னைக்கு?
ஃபோட்டோஸா
ஐயோ தப்பா, இன்னைக்கு டேட் வந்து எக்ஸ்ட்ரா கிஷ்டியா? டேட் இன்னைக்கு ஒன்று,
படம் படம் தான்.
அது முகூர்த்த நாள்.
சரி, டேட் இன்னைக்கு கரெக்டு தான், ரெண்டு தான் இன்னைக்கு, ரெண்டு. ஆ கரெக்டு தான், நான் தான் தப்பாக சொல்கிறேன். ரெண்டு ஆ ஆ ரெண்டாயிரம் இருபத்தி அஞ்சு சொல்ல மாட்டானா?
ஒன்று மூணு ஃபோன் போடல.
ஆ அதில் வந்து இப்படி இருக்குது. எப்படின்னா என்னது இது?
ஆண் பெண்
ஆண் பெண் என்ன பண்ணுவாங்க? டான்ஸ் ஆடுவாங்க. ஆண் பெண் என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்க? இந்த பிடிச்சிக்கோ, அது பிடிச்சிக்கோ.
காதல் காதல் காதல்.
ஆ Right, okay okay okay. அப்புறம் நல்லா இருக்கீங்களா எல்லாருமே? இன்றைக்கி சண்டே, சிக்கனா மட்டனா சொல்லுங்கள். இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மீன் வாங்கி வர சொல்லிக்கிறாங்க. அப்புறம் சிக்கன் இது முடிச்சுட்டு நல்லா போய் வாங்கிட்டு வரணும், ஓகேங்களா? ரைட். இன்றைக்கி ஷீலா மீன் வாங்கிட்டு எனக்கு சிக்கன் ஒரு நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா சிக்கன் வாங்கிடுவேன். இன்னைக்கு ஃபுல் டே சிக்கன் ஒரு எடுத்து எடுத்த வேண்டியதுதான். நடுவில் இந்த பிரச்சனை வருது, நான் சிக்கன் சாப்பிட்டா மூளை காய்ச்சல்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் காத்தோட போச்சு போல இருக்குது. ஈஸியாக விலை கம்மியாக கிடைக்கக்கூடிய ஒரே ஐட்டம் நம்ம சிக்கன் மட்டும்தான். இன்னும் நான் சிக்கன் எடுத்துன்னு வரேன்.
பாபு ஆள்
சிக்கன் மசாலா பண்ணிட்டேன்.
டிஜிபி ஆள் வந்து கட்டுப்பட்டு மண்டக்கும்.
ஆஹா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நீ ஏன் கவலைப்படுற? உனக்கு என்ன கவலை?
ஆள் வந்து கட்டுப்பட்டு டிஜி தோலை.
ஆள்னா தான் கெட்டெல்லாம் ஒன்றும் நல்லா தான் இருக்குது. ஓ சரி, சாரி சாரி, சிக்கனை வந்து ஆள் வைக்க சொல்கிறியா? சரி சரி, ஓகே. இவனுக்கு புரியுது, இவனுக்கு தெரியும், நம்மளுக்கு தெரியல. ஓகே, வாங்கிட்டு தான் வைக்கிறேன் ஃப்ரிட்ஜில், ஓகேவா? அடுத்து நேற்று நைட்டு நானும் என் ஒய்ஃபும் நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் அப்படி ஒரு படம் போயிருந்தோம். எனக்கு தேட்டர் மேலே தான் கோபம். படம்
பாபா வேலை பண்ண ఎండ కత్తివి
நான் சினிமாவுக்கு போயிட்டேன். நானும் ஒய்ஃப் ரொம்ப நாள் கழித்து சினிமாவுக்கு போயிருந்தோம். ஜெயிலர் படத்துக்கு அப்புறம் போயிருந்தோம்.
ఎండ కత్తివి
எனக்கு போக விருப்பமே இல்லை. எனக்கு அந்த படம் பேர் கேட்டாலும் பிடிக்கும், நிலவுக்கு என் மேல் என்ன கோபம்.
నేల
எங்கள் ஒய்ஃப் பார்க்கணும் பார்க்கணும், நாங்கள் சரி வா கூட்டின்னு போயிட்டேன். ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் அவன் நெளியிற நான் உடனே நம்ம வந்து வேட்டையன், ஜெயிலர், அப்புறம் வந்து நம்ம பெரிய பெரிய படமாக பார்த்துருக்கோம். நம்ம கமல் சார்து, விஜய் சார்து, அஜித் சார்து, அதை பார்த்துட்டு படம் ஃபுல்லாக லவ் பண்ணுறாங்க. இவன் அவன் லவ் பண்ணுறான், அவன் இவன் லவ் பண்ணுறான், இவன் அவன் லவ் பண்ணுறான்.
ஜீம்பு பாப்பா
கடைசியில் ஒருத்தன் பின்னாடி எல்லாம் போகிறாங்க. என்னங்க இது அநியாயமாக இருக்குது. அப்போ நம்ம எம்ஜிஆர் சார் பாடிட்டு இருக்கிறார்,
ஜீம்பு பாப்பா கை காட்டு.
பட்டணத்து காதலப்பா பாதியிலே மறையுமப்பா, பட்டிக்காட்டு காதலுக்கு கெட்டியான உருமப்பா.
ஏங்க ஏங்க கை காட்டு, எங்க கை காட்டு, இந்தாங்க கை காட்டு.
என்னது
க நீம்பு பாப்பா கை காட்டு, கை காட்டு,
நீ கை காட்டு ஜீவ பண்ணா நான் மறந்துடுவேன், அப்புறம் பேச முடியாது.
கை காட்டு பாப்பா, கை காட்டு
சரி,
பாப்பா, கை காட்டு.
அவங்க மறந்துடுவேன்டா பேசுறதுக்கு. நீங்க இப்ப கை காட்டுங்க, மாப்பிள்ளை மாதிரி தானே இருக்காங்க.
ஜீம்பு பாப்பா.
மாப்பிள்ளை, ஏ மாப்பிள்ளை, நீ அப்படி தாண்டா இருப்ப மாப்பிள்ளை, சேவ் பண்ணிட்டான், தயவு செஞ்சு பொண்ணு பார்க்குறீங்களா? என்னால் வேலை செய்ய முடியலைங்க, மாடெலாம் வலிக்குது எனக்கு.
ஏய் மொக்க முக ஏ முகக்கலை
மூச்சு வாங்குது. அதாவது வயசாகிடுச்சு, இவனை தூக்கி உட்கார வச்சு உடம்பெல்லாம் குளிப்பாட்டுறதும் கை வள வளந்து.
என்ன கதடாது என்ன கதடாது என்ன கதடாது சொல்லுங்க, என்ன கதடாது
ஏன் நான் பேச விடு, நான் பேசுகிறேன் கொஞ்சம்.
என்ன கதடாது?
உனக்கு குளிக்க தெரியுமா?
ஆ
குளிக்க தெரியுமா?
தோஞ்சாய்
அதாங்க எனக்கு
ஊற்றி டாக்டர் சொல்லு ஊற்றி
என்னை குளிப்பாட்டி குளிப்பாட்டி வேலை செஞ்சு கைகள்லாம் வள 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 வளன்னு ஆயிடுச்சு. அம்மா எங்கம்மா இருக்க?
ஒன் மூட்டு ஊற்றி
நான் சொல்கிறத கேளு, நான் சொன்னதான் வருவாங்க. ஒரு பொண்ணை பாருங்க,
பாபா தகவலுக்கு டாக்டர் ஊற்றி டாக்டர் சொல்லு ஊற்றி கை
ஊசி குத்துவாங்க. எங்கே குத்துவாங்க ஊசி? குத்துனா
வள்ளி
ஆமாம் கை தான் வலிக்கும் தான், பரவாயில்ல, அதெல்லாம் வலிக்கட்டும். நான் சொன்ன பேச விடு. ஒரு நல்ல ஒரு அழகான பொண்ணு, அழகான சுமாரான ஒரு பொண்ணு இருந்தால் கூட பரவாயில்ல, பாருங்க.
முகக்கலை முகக்கலை
இல்லைடா, ஆனால் பார்க்குற பொண்ணு சூரி மாதிரி இருக்கக்கூடாது.
முகக்கலை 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 முகக்கலை
அப்புறம் அதுக்கும் நான் வேலை செய்ய வேண்டியா இருக்கும். நான் சொன்னது தப்பு இருக்குங்களா?
முகக்கலை முகக்கலை.
இல்லை சூரி,
என்ன கதறது?
குளிக்க தெரியுமா?
பொண்ணு பார்க்க என்ன கதறது?
ஓ பொண்ணு பா, சரி இப்போ நீ பொண்ணு பார்த்தா எப்படி பார்ப்ப?
கதறது கை காட்டு.
காமி செவுரு தான் இருக்காங்க, அங்கே ஃபோன் இருக்கு,
பொண்ணு இல்லை ஏக்கி
ஃபோன் உள்ள பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணை தான் தேடுறேன். எம்மா மகாலட்சுமி எங்கம்மா இருக்க?
தோஞ்சாய் தோஞ்சாய்
ஏ வேணாம் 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 வேணாம், இரு நான் அடுத்த நான் அடுத்தலாம், இரு இரு இரு.
தோஞ்சாய் தோஞ்சாய்.
எம்மா முருகா முருகா, எம்மா முருகா. சரி அங்கே குழி இட்லி,
இந்த கொள்ளை எந்திரிச்சு
நான் சொல்கிறது கேளுங்க. அங்கே இட்லி சொல்லு சொல்லு.
இந்த இந்த கொள்ளை எந்திரிச்சு இந்த கொள்ளை எந்திரிச்சு.
பாய்.
பாய். ஐயோ டு
ஆ சூரிய, யார் வந்திருக்கிறது? விஜயகுமாரி. விஜயகுமாரியா? விஜயகுமாரியா? உனக்கு என்ன தங்கச்சி அவங்க?
பாத்து கரெக்டா பேசு.
யார் விஜயகுமாரி? விஜய், ஆ விஜயகுமார்.
அக்கா
ம்
ஓகேவா? நேத்து வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன்.
நேற்று
எனக்கு இப்ப தெரிஞ்சு போச்சு சாவி எங்க இருக்குன்னு. என்ன, நான் இனிமேல் நானே வந்துடுவேன் உள்ள. சரியா?
ஓகேவா?
பட்டுமா? ஆ?
ம் அக்கா ஆசீர்வாதம் பண்ணியா?
பாப்பா கை காட்டு ஜிம்பு பாப்பா
ஆ ஜீபூம்பானா மறந்துடுவேன்
ஓ
கை காட்டு
நான்.
ஓ பண்ணு பண்ணு பண்ணு.
ம் ஆசீர்வாதம் பண்ண
கை காட்டு.
சரி.
ஓகேவா? வா.
இருங்க இருங்க, காப்பி எடுத்து எதுவும் சாப்பிட மாட்டேன்.
வாழ்க வளமுடன். அப்பப்பா வேணப்பா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வரட்டுமா?
பாபு கை காட்டு.
ஏன்னா இப்படி கை காமிச்சா மறந்துடுவானா, ஜி பூம்பானா மறந்துடுவானா, ஜி பூம்பானா மறந்துடுவானா, அது சொல்கிறான்.
பாபு கை காட்டு. ஓ ஜீபு ஓ அப்படியா?
அதான் சரி ஓகே. அக்கா கிட்ட சாவி சொல்லிட்டேன்.
சரி, நான் வரட்டுமா?
Thanks சொன்னியா?
சாவி எங்க?
என்னென்ன எடுத்து வந்திருக்காங்க சொல்லு, என்னென்ன சொல்லு, என்னென்ன எடுத்து இருங்க இருங்க சொல்லிட்டேன்.
ஆ வானையா.
அப்பளம் பேர்
அவனுக்கு பிடிச்ச அதான். ஆ
அல்லப்பழம்
ஓகே thanks சொன்னியா?
கேக்கு
thanks சொன்னால் பிடிக்காது
Thanks. சரியா? சரி, நான் வரட்டுமா?
அவனுக்கு பிடிக்காது thanks சொன்னான்.
ஆ
காப்பி குடிக்க சொன்னியா?
காபி கொஞ்சம்
ஆக்சுவலி காப்பியெல்லாம் சாப்பிட மாட்டீங்கல்ல?
ம் காப்பிலாம் வேணையா?
காபி வேணா.
நான் காப்பி சாப்பிட்டுருக்கேன். வரட்டுமாப்பா?
ஆ ஓகேம்மா.
பாய்.